எல்லோருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற சினிமா ஜாம்பவான்களே, அரங்கம் நிறைஞ்சிருக்கு. அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. சினிமாக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமே ஹவுஸ்ஃபுல் ஆகணும். இந்த ஆடியோ ரிலீஸை ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. இதே முதல் வெற்றி. எனக்கு நம்ம டைம் பாபு சார், பிரபு சார் பேர் சொன்னாங்க, அவ்வளோதான். சார் சொன்னாங்க ஒன்று வர சொல்லுன்னு. பிரபு சார் பேர் சொன்னால் எனக்கு நினைவாற்றல் சரியாக இருக்கிற வரைக்கும் அவர் எங்கே எப்போ சொன்னாலும் நான் இங்கே வந்து நின்றுடுவேன். ஏன்னா அந்த ஒரு ஜீவன் என்னை ஓகே இந்த பையன் சொல்லனா இந்த மேடையில் நான் இல்லை. நான் வேணால் இப்போவாது பரவாயில்ல, ஏதோ சட்டை கிட்ட போட்டு கொஞ்சம் பார்க்குற மாதிரி கொஞ்சம் உருவமாக இருக்கேன். நான் ஒரு இருபத்தோரு வயசு எப்படி இருந்திருப்பேன் பாருங்கள். என்னை பார்த்தா ஒரு டைரக்டராக மதிக்க மாட்டாங்க. கன்னிராசி பூஜை, அதில் இளையராஜா சார் பக்கத்தில் நிற்கிறாங்க, பிரபு சாரு, அப்புறம் எல்லிம் சார் இவங்க நிற்கிறாங்க. அங்கே பூஜை செய்கிற ஐயர் வந்து எல்லார்ட்டையும் அந்த பூ இதெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நானும் போய் கை நீட்டினேன், என்னை தள்ளி விட்டார். அப்புறம் ஏதோ தீர்த்தம் எல்லாருக்கும் நான் போய் கை நீட்டினேன், தள்ளிட்டார். ஏதோ தேவையில்லாமல் ஒருத்தன் வந்திருக்கான்னு. அப்புறம் இளைய இளையராஜா சொன்னார், இவன் தாங்க டைரக்டர். அதுக்கப்புறம் அவர் என்கிட்டயே மாத்திரம் சொன்னார், மாத்திரம் அந்த அளவுக்கு என்னை பார்த்தா டைரக்டராகவே தெரிய மாட்டேன். அப்படி ஒரு உருவம் என்ன என்ன இவன் ஒரு டைரக்டராக ஒரு கதை சொல்கிறான், இவன் நிச்சயமாக ஒரு நல்ல படம் எடுப்பார் நம்பி எனக்கு கால்ஷீட் கொடுத்தார்ல, அந்த தெய்வத்தை நான் என் ஜென்மத்துக்கு மறக்க மாட்டேன். அற்புதமான மனிதர். அந்த உருவத்துக்கும் அந்த குழந்தைக்கும் சம்மந்தமே இருக்காது. அவர் அவர் கம்பீரத்துக்கு அவர் குழந்தை மாதிரி பேசுவார். என்கிட்ட நான் டைரக்டர்கிட்ட வந்து எங்கள் டைரக்டர்கிட்ட வந்தால ஒரு சொல்லிக் கொடுக்குற காரணம் இல்லை, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நீ நில்லுங்க அப்படிலாம் பேசுவேன். அது ராசுக்கு அவர் சொல்லுவார், பாண்டி நீ நல்லா சொல்கிற, ஆனால் சொல்கிறது ஏதோ கொஞ்சம் செய்தாப்பட்டெல்லாம் வருது, அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணு அப்படின்னு தோளில் கை போட்டு how to behave, எப்படி மற்றவங்கிட்ட பழகணுன்றதை கற்றுக் கொடுத்த மாமனிதர் பிரபு சார் தான். ஏன்னா சினிமா கற்றுக்கிட்டோம் மரணம் இல்லை, இந்த உலகத்தில் எப்படி பிழைக்கணும், யார் யார்கிட்ட எப்படி பழகணும், யார் யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், அது அதெல்லாம் பெரிய விஷயம். ஒரு ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி அவர் அற்புதமாக சொல்லிக் கொடுத்தாரு. அவரை வச்சு நான் அந்த படம் பண்ணும்போது அதில் ஒரு டூயட்டு ஆலாஸ்து மல்லிகை மல்லிகைன்னு, அதில் சரணத்துக்கு என்கிட்ட ஃபிலிம் பத்தல, அப்போ ரொம்ப நெருக்கடி. அதில் சரணம் முழுக்க ஒரே ஷாட் வச்சேன். சாரு அவர் ரிஹர்சல் எடுத்துக்கிட்டு ஆடினார். கோல்டன் பீச் தான் எங்களுக்கு பெரிய லொக்கேஷன், கோல்டன் பீச் தான். கோல்டன் பீச்லாம் எடுக்கிறீங்களா அப்படின்னுவாங்க. அப்போ அவ்வளோ பெரிய ஷூட்டிங்க்கு அங்கே எடுத்தேன். ரெண்டு சரணமும் ஒரு ஒரு ஷாட்டு எடுத்தாச்சு. வந்து அதை எயிட்டிங்கில் வச்சு பார்த்தா அது சிங்க் ஆகலை. பேட்ரி கொஞ்சம் லோவாக போட்டிருக்காங்க, பேட்ரி மாற்றலை அப்போ இருந்த மறுபடிக்கு. அப்போ சிங்க் ஷா சிங்க்கு பாட்டு முடிஞ்சு போச்சு, டான்ஸ் ஆடி. அதுக்கப்புறம் சவுண்டு கொஞ்சம் இருக்குது. ஐயா பிரச்சனைட்டு அதை பார்த்து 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 ஒரு நாளைக்கு அப்புறம் அந்த ஒரு ஆறு ஃப்ரேமை ஃப்ரீஸ் பண்ணி அடுத்த ஃப்ரேம்லேயே ஒரு ஆறு ஃப்ரேம் ஃப்ரீஸ் பண்ணி அந்த ஃப்ரீஸு ஃப்ரீஸு மிக்ஸ் ஒரு டிசால்வ் மாதிரி பண்ணி விட்டோம். அதை இதுலேருந்து அது மாறும்போது ஃப்ரீஸாக அது வரும். அப்பா அப்படின்னு தப்பிச்சோம். தியேட்டரில் அதை பார்த்தோன்னே அந்த ஷாட்டை நாங்கள் தப்பு பண்ணதை அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஷாட்டு கிளாப்ஸுங்க. என்ன அது தப்பாக கண்டுபிடிச்சாங்க ஜனப்படா, விசில் பறக்குது. என்னடா போன சரணத்துலேருந்து அடுத்து பல்லவி மாறும்போது பிரபு சாரு காஸ்டியூம் சேஞ்சு வேறு ஷர்ட்டில் வராரு, அதுக்கு விசில் பறக்குது. ரசிகை கூப்பிட்டு ஏன் கை தட்டிங்க, தலைவர் ஷர்ட்டில் சட்டை மாத்துறாருல அந்த டிசைனில். அப்படி ஒரு ரசிகர்களை பெற்ற ஒரு சூப்பர் ஹீரோ, ஒரு பண்பாளர். அவர் இன்னைக்கு வரைக்கும் பாண்டி அப்படின்னு ஃபோன் எடுத்தோன்னே அந்த உரிமையோடு கூப்பிடுற குணம் அதை மறக்க முடியாது. நான் டைரக்ட் பண்ணது பிரபு சாரை, அவர்கிட்ட கற்றுக்கிறது நிறையா. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கூட நடித்தேன். நடிகர் தளத்தோட தாய் தளத்தில் நடிக்கிற வாய்ப்பு. இதெல்லாம் எனக்கு சோகங்கள் வரும்போது நினச்சி பார்த்துருது எவ்வளோ பெரிய லக்கு நமக்கு. யோசிச்சு பாருங்க. நடிகர் திலகம் எனக்கு அப்பா, நாட்டிய பேரொழி பத்மினி அம்மா எனக்கு அம்மா, இவங்களுக்கு நான் புள்ள. இப்படி ஒரு காம்பினேஷன் பிறக்குமா? யோசிச்சு பார்த்தா கூட நடக்குமா? இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த மாதிரி அவங்க கூட பழகும்போது என்ன டைமிங், நடிக்கிறதுனா எப்படி நடந்துக்கணும். ஏழு மணினா ஏழு மணி காட்சிட்டில் வித்து காஸ்டியூம் மேக்கப்போட ஏழு மணிக்கு செட்டில் இருக்கணும். இதெல்லாம் சொல்லிக் கொடுத்த அந்த தெய்வங்கள் தான். ஒரு அற்புதமான குடும்பம். அந்த வீட்டுக்குள்ளே நம்ம போய் காபி சாப்பிட்ருக்கோம். என் பேர் சொல்லி கூப்பிட்ருக்காங்க. இதெல்லாம் சந்தோஷமான விஷயம். அவங்க கூப்பிட்ட ஆடியோ லான்ச்சு டைமண்ட் சார் சொன்னார், பிரபு சாரு அப்பா பையனுக்கான ஒரு கதையில் ஆக்ட் பண்ணியிருக்காரு, அதனால் நீங்கள் பையனோடு வரணுன்னாரு. வரேங்க. இதை விட நான் நமக்கு சந்தோஷம். நான் பையனோட மட்டும் வரலைங்க, என் பேரனையும் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
எப்படியோ அந்த சினிமாவுக்கு எங்கெங்கேயோ கஷ்டப்பட்டு என்னென்னமோ பட்டு வந்தோம். ஆனால் அந்த சினிமா என்னென்ன கொடுக்குது, எங்கே கொடுக்குது, தோண்டு விழும்போதெல்லாம் நம்மளை கைக்கு கூடுது, எந்தெந்த ஊருக்கு கூட்டு போகுது, எவ்வளோ எவ்வளோ ம மனிதர்களை சந்திக்க வைக்குது. நானே ஆஸ்திரேலியா போயிருந்தேன். இந்த மாதிரி இடத்துல சொன்னதான் உண்டு. ஆஸ்திரேலியா போனப்போ அப்போது கையில் இருந்த காசு தான் செலவாகி போச்சு. நான் மெல்போர்னு போயிட்டு திடீர்னு ஒரு ஆள், சார் இங்கே பிரிஸ்பன் வரீங்களா? ஐயோ எங்கேயா இருக்குது பிரிஸ்பன்னு? என்கிட்ட டிக்கெட்லாம் கா இல்லை, நான் சென்னை போகணுன்னு. இல்லை சார், நாங்கள் பிரிஸ்பன்லேருந்து உங்களுக்கு டிக்கெட் போட்டு தரோம். இல்லை என் காசு தான் செலவு பண்ணிட்டேன். நான் காசு தரேன் சார். காசுலாம் கொடுத்து என்னை கூப்பிட்டு போனாங்க. எனக்கு பசங்கள்லாம் இங்கே விட்டு போயிட்டு போன ஒரே கவலை, நல்லாதுன்ட்டு. அதுக்கப்புறம் நாளைக்கு போ சென்னைக்கு வர போகிறேன். இன்றைக்கி அந்த ஸ்ட்ரீட்டில் நின்று ஒரு பேண்ட் வாங்கணுன்ட்டு என் ஒய்ஃப் அங்கே போயிருக்க கடைக்கு. நான் சோகமாக நிற்கிறேன். அப்போது ஒரு நாலு வயசு குழந்தை, ஒரு பொண்ணு குழந்தை, அவங்க அப்பா கையை பிடிச்சி வருது. நான் டக்குன்னு அந்த குழந்தை பார்த்தது, அப்பா அவர் பாண்டியராஜன் தானே, பாண்டியராஜன் அங்கே நிற்கிறார், நான் கண்டேன் அப்பா. இல்லை அவர் எங்கே இருப்பார், அவர் சென்னையில் இருப்பார். இல்லையே நான் கண்டேன், பகுதியாக நடிப்பார் அவர் தான் அப்பா, இல்லைங்கோ நான் பார்க்கணும் அப்படின்னு. அந்த குழந்தை சொல்லப்பட்டு நேராக கிட்ட வந்து, பாண்டியராஜன் நீங்களா? ஆமாம் சார். என்ன செய்தி தெரியல வர்றது. இல்லை நான் நாளைக்கு ஊருக்கு போகிறேன். அந்த குழந்தை அப்படியே குதிக்குது, என்னை தொட்டு பார்க்குது, சட்டை பிடிச்சிருக்குது, சிரிக்குது இது. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த குழந்தை இந்தியா வந்ததில்லை, இலங்கையில் பிறந்ததில்லை, இது நியூசிலாந்தில் பிறந்தது, இது லீவுக்காக ஆஸ்திரேலியா வந்திருக்குது. அதுக்கு சிடிலையும் டிவிலையும் உங்களை பார்த்துருக்கு, உங்களை பிடிக்கும் அதுக்குன்ட்டு. அப்போ உங்கள் அப்பா ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கேமரா வாங்கி என்னை அந்த குழந்தை கூட ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அந்த குழந்தை இவருக்கு எதாவது அன்பளிப்பு தரணுமல்லவா? அன்பளிப்பா? நான் உனக்கு அன்பளிப்பு தரேன்னு அந்த குழந்தைய கட்டி பிடிச்சி கணத்தில் ஒரு முத்தம் கொடுத்தேன். அது குதிச்சு போகிறதுக்கே மனசு இல்லை. போகும்போதெல்லாம் எகிரி டாட்டா டாட்டான்னு காமிச்சு போச்சு. யார் பெற்ற குழந்தையோ, இந்த சினிமாவும் தமிழும் நம்மளை எல்லை கடந்து கூட்டு போகுதுன்னு போது இதுக்காக அழலாம், கஷ்டப்படலாம், வேதனைப்படலாம், என்ன கஷ்டத்தையும் தாங்கிக்கலாம். சினிமா வாழ்க, சினிமா நம்பியிருக்கிற நல்ல உள்ளங்கள் வாழ்க. நன்றி.